அம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். நான் 2 நாள் லீவ் போட்டதுனால ஆஃபீஸ்லேருந்து ஒரே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. தம்பியை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோமா.
சரிப்பா. ஏ ஊமை, ஏந்திரு ஏந்திரு. உன்னதான் ஏந்திரா, தூக்கத்தை பாரு. ஏ ஊமை, ஏந்திரா. பே பே, இன்னைக்கு 1 ஹவர் தான் தண்ணி வருமா? தண்ணி வரும்போதே போய் குளிச்சுக்கோ. பே ஆ பே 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 பே. மூச்சு முட்டி உள்ளே சாவு. பே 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 பே.
சற்று நேரம் கழித்து.
பே பே பே. என்ன இவ்வளோ நேரம் சவுண்டு கேட்டுருந்துச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. ஐயோ, செத்துட்டான் போலியே. அன்னைக்கு வந்தா நீ பர்ஸை காணோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்துட்டானா நம்ம கதை அவ்வளோதான். நம்ம மேலே தப்பு இல்லாத மாதிரி ஃபோன் பண்ணி காமிச்சுப்போம்.
ஆ, நான் வரேம்மா வரேம்மா, வைமா. வாங்க டாக்டர், வாங்க வாங்க, வந்து பாருங்க டாக்டர் என் தம்பி, வாங்க.
ஐயோ கடவுளே, என் புள்ளைய ஏன் தான் அப்படி பண்றியோ? வாப்பா, தம்பியை பாருப்பா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இதோ பார்க்குறேன் இருங்க. பல்ஸ்லாம் இருக்கு, ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை.
வாடா வாடா, ஏஞ்சி உட்கார வாடா.
ஏன் உட்காராவா?
மா, கொஞ்சம் தண்ணி எத்தனாமா.
ஆ சரிப்பா சரிப்பா, இதோ எத்தனை வரேன்ப்பா.
என்னடா ஆச்சு உனக்கு?
ஐயோ, ஏதோ கேட்குறான் போலயே. பே பே, இந்தாப்பா இந்தாப்பா, தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா.
குடுமா.
இந்த பாருங்க, இதில் எழுதி கொடுத்துருக்க மெடிசன்லாம் ரெகுலராக போடுங்க. அதை மீறியும் ஃபிக்ஸ் வந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வாங்க. நான் கிளம்புறேன், பார்த்துக்கோங்க.
சரிடா, நான் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வரேன். நீ 10 ரெஸ்ட் எடு, சரியா?
சீ, நான் தான் பண்ணாலும் இந்த ஊமை நாய் தப்பிச்சுனே இருக்குது.
எப்பா கொஞ்சம் நில்லுப்பா.
சொல்லுங்க ஆண்டி.
எப்பா, எப்போ பார்த்தாலும் அந்த ஊமை பையன் கத்தினே இருக்கிறான், ஏதாவது கொடுமைப்படுத்துறீங்களா?
என்ன ஆண்டி சொல்கிறீங்க? அம்மா ஒன்றும் திருந்தலையா?